அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீன ராசிக்கார அன்பர்களே, இனி மீன ராசிக்காரர்கள் கதறி கதறி அழுதாலும் வாழ்க்கை தலைவிதி மாறப்போகிறது. மீன ராசியினுடைய கிரக அதிபதியாக குரு இருக்கிறார். மீன ராசியில் நட்சத்திரங்கள் பூரடாதி 4ஆம் பாதம் முதல் உத்திராதேவி ரேவதி முடிய. மீன ராசியில் நடக்கப் போகிற ஒரு சில முக்கியமான விபரீதங்களும் தேவையில்லாத குழப்பங்களும் என்னவென்று பார்ப்போம். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட வாழ்க்கை கிரக மாற்றங்கள் இருப்பது என்று தெரிந்து கொள்ளுங்கள், பலன்களையும் தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை வருகின்ற ஆகஸ்ட் 19க்கு பிறகு இப்படிப்பட்ட நாட்களை தான் கொண்டு அமையப் போகிறது. சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம், ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே இந்த மீனராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு தோணலாம். மீனராசிக்காரர்கள் என்றாலே நேர்மையானவர்கள். மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் வெளியே உடனடியாக பேசுவார்கள். மனசுக்குள்ள வச்சுக்கிட்டே புடங்கிக்கிட்டே இருக்க மாட்டாங்க. என்ன தோணுதோ பேசிடுவாங்க டக்குன்னு. அடுத்தவர்கள் மனதை எளிதில் உடைக்கக்கூடிய நபர் தான் இந்த மீனராசிக்காரர்கள். மீனராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா உடன் இருக்கக்கூடிய நண்பர்கள், காதலன் காதலிக்கு தன் உயிரையே கொடுக்கக்கூடிய ரொம்ப மனசுல உள்ள அன்பை வெளிப்படுத்தக்கூடிய நபராக இருப்பார்கள். என்னதான் இந்த மீனராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் அன்பை வெளிப்படுத்தி உண்மையா இருந்தாலும் நேர்மையா இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே அவங்க சந்தோஷம் எளிமையா கிடைச்சிருமானா கிடையாது. மீனராசியில ரொம்ப நாளா கஷ்டங்கள் இருந்துகிட்டே இருந்திருக்கும். இப்போ வரைக்கும் பிள்ளைங்கள் மூலியமாகவும் கஷ்டங்கள் வரும். மாற்றம் இருக்காமா, மாற்றம் மாறுமா அப்படின்ற எண்ணங்களாம் தோணும். தலைவிதியே இப்படித்தானா, இந்த வாழ்க்கை முழுவதும் இப்படித்தான் கஷ்டப்பட போறோமான்ற எண்ணங்களும் தோணும். மனக்குழப்பங்கள் அதிகமா இருக்கும் இந்த மீனராசிக்காரர்களுக்கு. ஒரு சில நேரங்கள்ல மீனராசிக்கு ஒரு சில அதிர்ஷ்டங்களும் நன்மைகளும் நடக்கும். எதிர்பார்த்த செல்வம் அவங்களுக்கு கிடைப்பதோடு வாழ்க்கையில முன்னேற்றமும் இருக்கும். என்னதான் வாழ்க்கையில எவ்வளவு முன்னேற்றம் இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய செல்வங்கள் அப்படியே செலவாக மாறிடும். எவ்வளவுதான் சேர்க்க முயற்சி பண்ணாலும் சேர்க்க முடியாத நிலைமையில தான் இந்த மீனராசிக்காரர்கள் இருப்பார்கள். ஆனா இனி அப்படி இருக்க போறது கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் நிச்சயம் இருக்க போகிறது. சரி, முதல் விஷயம் கிரக மாற்றங்களை தெரிந்து கொள்வோம் இந்த மீனராசிக்கு. அதன் பிறகு மீனத்தினுடைய பலன்களை பார்ப்போம். உங்களுடைய ராசியில் சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரண ரூண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். சூரியன் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ராண ரூண ஸ்தானத்திற்கே மாறுகிறார். அதை அடுத்து செவ்வாய் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார். புதன் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ராண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார்கள். கிரகங்கள் தேதிகளை அடிப்படைத்து வடித்து மாறுகிறது. இப்போ பலன்களை தெரிந்து கொள்வோம். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நம்பிக்கை வச்சிருக்கக்கூடிய உயிரில விட மேலான நபராக இருப்பார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். எந்தவித வாக்குவாதமாக இருந்தாலும் சரி, உடனே கோவப்பட்டு சண்டைக்கு போயிடுவாங்க. இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க அதிகமா சண்டை போடக்கூடிய நேரங்கள் இருக்கிறது. கிடைத்திருக்கக்கூடிய நேரங்கள்ல ஏதாவது வேலையோ தொழிலையோ செய்து முன்னேறலாம்ன்ற முயற்சி எடுக்கக்கூடிய நாட்கள் வரப்போகிறது. அனுசலமான பலன்கள் தரக்கூடிய நாளாக இருக்கும். பண வரவுங்கிறது அதிகரிக்கும். மன திருப்தியை தரும். உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் நன்மைகள் நடக்கும். புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். அவர்கள் அறிமுகத்தின் மூலியமாக நட்பு கிடைக்கும். அந்த நட்பினால் கொஞ்சம் இழுபறியான செலவுகள் அதிகரிக்க வேண்டியிருக்கும். வாகனங்களை நீங்கள் பயன்படுத்துகிறீங்கன்னா கண்டிப்பா மீனராசிக்காரர்கள் பொறுமையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். இப்ப இருக்கக்கூடிய நிறைய பேர் என்ன எப்படின்னா வாகனங்களை ஓட்டுறாங்க. இந்த டூ வீலர் ஆகட்டும் ஃபோர் வீலர் ஆகட்டும், எடுத்தெடுப்புலேயே ரொம்ப வேகமா போகணும், எவ்வளோ வேகமா போக முடியும் போகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்திலேயே போறாங்க. அதுவும் மீனராசிக்காரர்கள்லாம் அப்படித்தான். அந்த ஒரு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. தொழில் வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்த மாதிரி வெற்றிகள் கிடைக்கும். சீரான பணவரவுங்கிறது இருக்கும், லாபமாக இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் கொஞ்சம் சிரமம் ஏற்படும், கொஞ்சம் குறைய கூட செய்யும். எதிர்பார்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா வெற்றி இருக்கும் லாப தொழில் வியாபாரத்துலலாம். ஆனால் புதுசு புதுசு ஆர்டர்கள் வரும்னு நினைச்சீங்கன்னா அது கிடைக்காது. ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள சிரமங்கள் கூட ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை பழுங்கிறது குறைந்து காணப்படும். இந்த ஒரு சில தினங்கள்ல எதிர்பார்த்த இடத்திற்கு நீங்க மாறலாம். அதாவது உங்களுடைய வேலை வேறு ஊருக்கு மாறணும்னு நினைக்கிறீங்கன்ற போதும், அல்லது பார்த்தீங்கன்னா உங்களுடைய உயர் பதவிகள் கிடைக்க நினைக்கும் போதும் அது கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல ஒற்றுமைங்கிறது உண்டாகும். முக்கியமா சகோதரன் சகோதரி சகோதரர்களுக்கு இடையிலான அந்த வேற்று பேச்சுகளானது மாறி நன்மைகளோடு ஒற்றுமை வந்து நெருக்கமான ஒரு குடும்பமாக சூழல் ஏற்படும். கணவன் மனைவிக்கான பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து மகிழ்ச்சியை உண்டாக்கக்கூடிய நாளாக இருக்கும். பிள்ளைகள் மூலியமா நீங்க மன வருத்தம் அடைவீர்கள். சந்தோஷத்தை வெளிக்காமிக்க முடியாத அளவுக்கு பிள்ளைகளால ஒரு சில துக்கங்களும் ஏற்படும். பெண்களுடைய மீனராசினுடைய ஏற்பாடுகள் பார்த்தீங்கன்னா மனக்கவலை எல்லாம் நீங்கி நிம்மதி உண்டாக போகுது. இந்த துறைகள் அப்புறம் வேலைகள் இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி வீண் போகாதுங்க. நன்மைகள் ஏற்படுத்தும், வெற்றியை கூடுதலாக கொடுக்கும். உங்களுடைய பேச்சுகள் மற்றவர்களை கவர்ந்து இழுக்கும். எதிர்பார்க்காத நன்மையை உங்களுக்கு பணவரவாக வந்து சேரும். நீண்ட நாளாக இருந்த கஷ்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க போகுது. நீங்க சாமர்த்தியமா செயல்படக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுடைய வாழ்க்கையில லாபகமாகவும் வெற்றியாகவும் வந்து சேரும்.
கல்வியில முன்னேற்றம் இருக்கும். கடன் பிரச்சனை கொஞ்சம் குறையும். மாணவர்களுக்கு இடையிலான அந்த ஒரு சண்டைகள் நீங்கி, போட்டிகள் நீங்கி முன்னேற்றத்துல மாற்றம் ஏற்பட போகுது. உங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கை மாறப்போகுது. நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். பூரடாதி 1ஆம் பாதம். இந்த மாதத்தில் குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதன் மூலியமா செலவுகள் கொஞ்சம் அதிக அளவில் உண்டாகுவதற்கு இருக்கு. சகோதரர்கள் மூலியமா உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். உறவினர்கள் மூலியமாகவும் நன்மைகள் நடக்கும். பிள்ளைகளை அனுசரித்து நடந்து கொள்வது சரியானதாக இருக்கும். உத்திராடாதி இந்த மாதம் துணிச்சலுடன் நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பண வரது திருப்தியை தரும். வாக்குவாதங்களை தவிர்த்துப்பது நல்லது. மிகவும் எளிமையான ஒரு சில விஷயங்களை கடுமையா நீங்க ஈடுபடுவீங்க. அதெல்லாம் தவிர்த்துக்கோங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தை கவனத்தில் வச்சுக்கோங்க. ரேவதி, இந்த மாதம் வீண் மனப்பழக்கங்கள் ஏற்படும். மற்றவர்களுக்கு உதவி போய் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். திடீர் கோபம் கூட ஏற்படலாம். தேவையில்லாத வீண் செலவுகள் கூட வந்து சேரலாம். தொழிலில் நினைத்த விஷயங்கள் இருந்தாலும் நீங்கள் லாபகரமாக இல்லாமல் போகும். அது மட்டும் இல்லை, நீங்கள் வெளியூர் பயணங்கள் செல்லும் போது அலைச்சல்கள் இருக்கும். உடல் நலத்தை நீங்கள் சீராக பார்த்து கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணி சுமையும் இருக்கும். வீண் அலைச்சலும் கண்டிப்பாக இருக்கும். இதற்கு பரிகாரங்கள் என்னங்க அப்படின்ற கேள்வி இருந்தால் சிவபெருமானை வணங்கி வாருங்கள். முடிந்தால் சிவபெருமான் கோவிலுக்கு நீங்கள் செல்லும் பொழுது திருநீரை வாங்கி சென்று தானமாக கொடுத்து வரலாம். அப்படி இல்லைன்னா வேற ஏதாச்சும் ஒரு சில விஷயங்கள் அங்கே கோவிலுக்கு தேவைப்படக்கூடிய ஏதோ ஒன்றை வாங்கி கொடுங்க. இப்படி வாங்கி கொடுக்கக்கூடிய கிழமையானது ஞாயிறு, புதன், வியாழனாக இருந்தால் நல்லதாக இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்ட நம்பராக பார்த்தீங்கன்னா 3, 5, 31, 4 அமைகிறது. இன்றைய தினம் நாம் மீனராசிக்கான ராசி பலன்களை பார்த்தோம். இனி வரக்கூடிய காலங்களில் மீனத்தினுடைய வாழ்க்கை இப்படித்தான் அமையப் போகிறது. முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் நம்ம சேனல் வீடியோவை பார்த்ததுக்கு மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் என அனைவருக்கும் இந்த ஒரு தகவலை தெரியப்படுத்துங்க. ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், பிரச்சனைகள் என்னவென்று அவர்களும் தெரிந்து கொள்ளட்டும். இனி வரக்கூடிய காலங்களில் மீனத்தினுடைய வாழ்க்கை இப்படித்தான் அமையும். நம்புங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.